வணக்கம் நண்பர்களே, welcome to our channel. இன்றைய காணொலியில் தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த 3 வாலிபர்கள் தங்களுடைய கிராமத்தில் இருக்கிற பனைமரத்தில் நுங்கு வெட்ட சென்ற போது ஏற்பட்ட ஒரு அமானுஷ திகில் சம்பவத்தை பற்றி தாங்க நம்ம முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த அமானுஷ சம்பவத்தில் பனைமரம் ஏறி நுங்கு வெட்டுற நபர் வந்து பார்த்தீங்கன்னா அன்று இரவே வாழ்வா சாவா அப்படின்ற ஒரு கொடிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காருங்க இந்த அமானுஷ சம்பவத்தால். நம்மளோட சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தீங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. மேலும் பெல் ஐக்கனை கிளிக் பண்ணதுக்கப்புறம் ஆல் இன் ஆப்ஷனை செட் பண்ணிங்கன்னா மட்டும்தான் நம்மளோட வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனாக அப்டேட் ஆகுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம ஆல்ரெடி சொன்னது போலவே 2024ஆம் ஆண்டு கடந்த பிப்ரவரி மாதம் நடந்த இந்த அமானுஷ சம்பவம் தருமபுரி மாவட்டத்தைச் சேர்ந்த நல்லம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த 3 கல்லூரி மாணவர்களுக்கு நடந்த அமானுஷ சம்பவங்க. மேற்பட்ட அதாவது நல்லம்பள்ளி பகுதியைச் சேர்ந்த ஒரு கிராமத்தைச் சேர்ந்த 3 வாலிபர்கள் கணேசன், முரளிதரன், ஸ்ரீதரன் இவங்க 3 பேருமே ஸ்கூல்ல இருந்து காலேஜ் வரையும் ஒன்றா படிச்சவங்க. அப்படி சண்டே டைமில் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கிணத்துல போயிட்டு, அதாவது இவங்க ஊருக்கு ஒதுக்குப்புறமா ஒரு கிணறு இருக்குங்க, அந்த பஞ்சாயத்து கிணத்துல போய் குளிச்சுட்டு ரிட்டர்ன் வரும்போது ஒரு ஏரிக்கரை வழியே வராங்க. அந்த ஏரிக்கரையில் வந்து ஒரு ஒற்றை பனைமரம் ஒன்று இருக்குங்க. அது சுடுகாட்டு பக்கம் இருக்கிறதுனால வந்து அந்த பனைமரத்தில் வந்து யாருமே ஏறி நுங்கெல்லாம் வெட்டி அதை வந்து யூஸ் பண்ணுறதில்ல. யாருன்னா ஒரு சிலர் மட்டும்தாங்க ஏறுவாங்க. அதுவும் கீழே ஏறிட்டு இறங்கும் போது வந்து அந்த பனைமரம் பராமரிப்புன்ட்டு இருக்கிறதுனால அந்த பனையை வந்து கருக்கு வந்து கையில் கிழிச்சிரும், இல்லை மரத்துலேருந்து யாராச்சும் விழுந்துருவாங்கன்னு சொல்லிட்டு ஆல்ரெடி 2-3 பேர் வந்து அந்த மரத்துலேருந்து விழுந்திருக்காங்க. அதனால வந்து பயத்திலே என்ன பண்ணுறாங்கன்னா சுடுகாடு வேறு பக்கம் இருக்கிறதுனால அந்த ஊரில் இருக்கிற பசங்க வந்து அவ்வளோவா அந்த மரத்தில் வந்து ஏறினதே இல்லைங்க. ஆனால் இந்த 3 பேர் என்ன பண்ணுறாங்கன்னா நுங்கு சாப்பிட்டு ரொம்ப நாள் ஆச்சு, பயந்துகிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாதுன்னு சொல்லிட்டு 3 பேரில் ஒருத்தர் கணேசன்ற அப்படின்னு நண்பரை வந்து கூட இருக்கிற ஸ்ரீதரனும் முரளிதரனும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா மரத்தில் ஏற்றி விட்டுறாங்க. மரத்தில் ஏற்றி விட்டுட்டு, அதாவது இந்த கிணத்துக்கு போயிட்டு ரிட்டர்ன் வரும்போது பக்கமே ஒரு குடிசை வீடு இருக்குங்க. அங்கே வயதான பாட்டிக்கிட்ட அந்த கத்தி வேணும் எனக்கு, கொஞ்சம் வீட்டுக்கு வந்து மூங்கில் வந்து வெட்டிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு என்ன பண்ணுறாங்கன்னா கத்தியை வாங்கிக்கிறாங்க. ஏன்னா பனைமரம் ஏறணும்னா யாருமே கொடுக்க மாட்டாங்க. ஏன்னா இது வரைக்கும் அந்த பனைமரத்தில் வந்து அவ்வளோவா யாரும் ஏறினதில்லை. அப்படி ஏறி ஏறி மேலே போயிட்டு நுங்கு வெட்டின ஒரு சில பேருக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கங்கே கையில் கிழிச்சிருக்கும். ஒரு சில பேர் மரத்தில் வந்து விழுந்து போயிட்டாங்க. அதனால அந்த மூதாட்டி வந்து அந்த கத்தி கொடுக்காதுன்னு சொல்லிட்டு போய் சொல்லி வாங்கிட்டுறாங்க. இந்த மாதிரி மூங்கில் வெட்டணும்னு சொல்லிட்டு வாங்கிட்டு போயிட்டு கணேசனை வந்து மரத்தை ஏற்றி விட்டுறாங்க. அப்படி கணேசன் வந்து மரம் ஏறும் போதுமே அவருக்கு என்ன ஒரு ஃபீலாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். மேலே வந்து அது ஒரு மீடியம் சைஸ் மரம் தாங்க, ஒரு 25 அடி மட்டும்தான் இருக்கும் அந்த பனை மரம். அப்படி மேலே ஏறிட்டு இருக்கும் போதே இவரோட வெயிட் வந்து இன்க்ரீஸ் ஆகிற மாதிரி ஃபீலாக இருக்காருங்க. முட்டையை வந்து தூக்கி வைக்க முடியாத அளவுக்கு வந்து ஃபீலாக இருக்குது. இவர் என்ன பண்ணிருக்காருன்னா, இருந்தாலையும் ரொம்ப நாள் கழித்து வந்து மரம் ஏறுறதுனால நம்ம காலில் கொஞ்சம் வைப்ரேட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நினச்சிட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அப்படி இப்படி போராடி அந்த கருக்குலலாம் வந்து கையில் லைட்டு லைட்டாக கிழிச்சிக்கிட்டு மேலே போய் உக்காந்துறாருங்க. உக்காந்துட்டு கீழே பார்க்கும்போது அவங்க ஃப்ரெண்ட் 2 பேரும் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கேருந்து ஒரு 20 மீட்டர் தள்ளி இன்னொரு ஒரு புங்க மரம் ஒன்று இருக்குங்க அந்த ஏரிக்கரை ஓரத்துலேயே, அங்கே போயிட்டு உட்காந்துட்டு இருக்காங்க நிழலுக்காக. இவர் என்ன பண்ணுறாருன்னா கீழே வந்து உட்காருங்கடா எனக்கு பயமாக இருக்குன்னு சொல்லும்போது, டேய் வெட்டுற என்னடா இதுக்கெல்லாம் போய் பயந்துக்கிட்டுன்னு சொல்கிறாருங்க கணேசன்.
கணேசன் வந்து இப்படி பயந்துட்டு சொல்கிறத பார்த்துட்டு முரளியும் ஸ்ரீதரன் வந்து கிண்டல் பண்ணுறாங்க, இதுக்கெல்லாம் போய் பயந்துட்டு இருக்கேடான்னு சொல்லிட்டு. இருந்தாலும் கணேசன் என்ன பண்ணுறாருன்னா பயத்தோட என்ன வெட்ட ஆரம்பிக்கிறாருங்க. வெட்டும் போது என்ன ஆகுதுன்னா கத்தி வந்து ஒரு கைப்பிடி வந்து உருவிக்குதுங்க. உருவனது என்ன பண்ணுறாருன்னா அப்படி கொஞ்சம் சுதாரிச்சுக்கிட்டு அந்த மர கைப்பிடியை மட்டும் கீழே போட்டாருங்க. கத்தியை நல்லா இரும்பு கைப்பிடி கையிலே பிடிச்சிக்கிறாரு. அப்புறம் இந்த கருக்கெல்லாம் சைடு ஃபுல்லாகவே செதுக்கும் போது அப்பயே ஒரு டைம்க்கு வந்து கட்டவரல வந்து இந்த பக்கம் ரிவர்ஸில் இழுக்கும் போது கிழிச்சிருதுங்க. இவருக்கு வந்து பயம் கிளம்பிடுதுங்க. கத்தி வேறு கைப்பிடி அதுவே தானே உருவிட்டு கீழே விழுது. அது இல்லாமல் நமக்கு வேறு ஒரு பயமாக கிரியேட் ஆகுது. அது கால் நடுக்கம் வந்து குறையவே இல்லைன்னு சொல்லிட்டு சொல்லும் போதே ஒரு கிராமங்கள்லாம் சொல்லுவோம்ல இந்த மூக்கர் காற்றுன்னு சொல்லிட்டு, இந்த காற்று வந்து வளிமண்டலத்துலேருந்து கம்மியாகும் போது சுழற்சி ஏற்பட்டு ஃபுல்லாகவே காற்று பெரிய காற்றாகவே ஏற்படுங்க. அந்த காற்று மாதிரி அந்த மூக்கர் காற்று மாதிரி வந்து என்ன ஆகுதுன்னா பனைமரம் வந்து ஒற்றை பனைமரம் நல்லாவே ஆட ஆரம்பிச்சிருதுங்க. இவருக்கு இன்னும் பயம் அதிகமாக ஏற்பட்டதுங்க. பனைமட்டை வந்து கெட்டியமாக பயத்தில் பிடிச்சிக்கிறாரு. கொஞ்ச நேரம் அப்படியே உட்காந்துட்டு இருக்கும்போது கீழே இருக்க ரெண்டு பேருமே கத்துறாங்க, ஏடா இன்னும் இவ்வளோ நேரமே மேலேயே போய் உட்காந்துட்டு இருக்க, சீக்கிரம் வெட்டுடா, இந்த ஆடு மேய்ச்சிட்டு இந்த பக்கம் வந்தாங்கன்னா யாரா வச்சிருந்தாலும் திட்டுவாங்க, வீட்டில் தெரிஞ்சால் நம்மளுக்கு பிரச்சனை ஆகிடும்னு சொல்லிட்டு கீழே இருந்து ரெண்டு பேருமே கத்த ஆரம்பிக்கிறாருங்க. உடனே இவர் என்ன பண்ணுறாருன்னா கணேசன் ஒரு மூணே மூணு கொலை மட்டும் தாங்க இருக்குது, ஒரு மீடியம் சைஸில், மற்றது எல்லாமே பிஞ்சாக இருக்கிறதுனால கொலையை வெட்டிட்டு கீழே அவசர அவசரமாக கீழே இறங்கும் போதே என்ன ஆகுதுன்னா அவருக்கு வந்து ஒரு ஃபீல் கிரியேட் ஆகுதுங்க. நம்ம பக்கம் வந்து யாரோ இருக்கிற மாதிரியே ஒரு ஃபீல் ஆகுது. அது இல்லாமல் வெயிட் அதிகமாக இருக்கிற மாதிரியே ஃபீல் ஆகுது. வேகமாக கீழே வந்ததுக்கப்புறம் அங்கங்கே கையில் அங்கங்கே கருக்கு வந்து கிழிச்சு ரத்தம் வந்திருக்குங்க. இதை பார்த்துட்டு என்ன பண்ணுறாங்கன்னா அந்த பனம்பிஞ்சை வெட்டி கூட இருந்த ஸ்ரீதரன் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா அந்த நுங்கோட தண்ணி எடுத்து அங்கங்கே அந்த ரத்தம் வந்த இடத்துலலாம் தொட்டு வச்சிடறாருங்க. கொஞ்ச நேரம் இவர் வந்து ரொம்ப டயர்டாயிட்டாருங்க. நுங்கை வந்து வாங்கி சாப்பிட்றதுக்கு கூட முடியல அவரால், கணேசனால். அதுக்கப்புறம் தட்டு தட்டு மாதிரி வீட்டுக்கு போயிட்டு தூங்கிட்டாருங்க. அண்ட் அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது நைட்டு கரெக்டாக ஒரு 11:15 இருக்குமாங்க. அந்த டைமில் வந்து தூக்கம் தெளிஞ்சவர் தான் இவர். இவர் என்ன பண்ணுறாருன்னா எப்பவுமே வீட்டுக்குள்ளே படுக்க மாட்டார், வீட்டுக்கு வெளியே கொட்டாய்களை தான் படுக்கிற பழக்கங்க. மாடுங்களோட வந்து அப்படியே காத்தோட்டமாக படுத்துப்பார் கயிற்று கட்டில். அப்படி படுத்து தூங்கிட்டே இருக்கும்போது வந்து அவரால் மூச்சு விட முடியாமல் ரொம்பவே உடம்பெல்லாம் அடிச்சு போட்ட மாதிரி மூட்டிகள், அதாவது ரெண்டு முழங்கால் முட்டிகளும் கால் முட்டிகள் வந்து பயங்கரமாக வலிக்குதுங்க. இதெல்லாம் நோட் பண்ண இவருக்கு ஒரு பயம் வந்துருச்சுங்க. சுடுகாட்டு பக்கம் நம்ம போய் மரமே ஏறிடக்கூடாது, ஃப்ரெண்டுங்க சொல்கிறான்னு சொல்லிட்டு ஃப்ரெண்டுக்காக போய் ஏறினானே அப்படின்னு சொல்லிட்டு இவர் ஃபீல் பண்ணிக்கிட்டு அங்கிட்டு இங்கிட்டு நடந்துகிட்டே இருக்காருங்க. தூக்கமே வரல. கொஞ்ச நேரம் கழிச்சு மொபைல் எடுத்து பாட்டு கேட்கறதமா இருக்கிறதாரு, பாட்டு கேட்டுக்கிட்டு மூவி பார்த்துக்கிட்டு இருக்காருங்க. அப்பயும் தூக்கம் வரல. உடனே என்ன பண்ணுறாருன்னா அந்த மாடுகளுக்கெல்லாம் வந்து கூழ் காசுவாங்கல்ல, கொட்டைக்கு பக்கம் ஒரு அடுப்பு இருக்குது, அந்த அடுப்பில் போயிட்டு சாம்பல் எடுத்து பூசிக்கிட்டு மறுபடியும் வந்து தூங்குறாருங்க. அப்பயும் தூக்கம் வரல. அப்படி தூங்கினாலையும் ஒரு 1/4 மணி நேரம் 20 நிமிஷத்துலேயே மறுபடியும் மறுபடியும் முழிப்பு வர ஆரம்பிச்சிருதுங்க. நேரம் கரெக்டாக 1, 1:30, 2 மணி இப்போ அப்படியே போயிட்டே இருக்குதுங்க. மொபைல் எடுத்து எடுத்து பார்க்குறாரு. வீட்டில் போய் நேரத்தை கதவை தட்டினாலையும் வீட்டில் எல்லாருமே எழுந்துப்பாங்க. என்ன பண்ணுறது, என்ன ஆச்சுன்னு கேட்பாங்களேன்னு சொல்லிக்கிட்டு இவர் என்ன பண்ணுறாருன்னா தொட்டியில் மாட்டுக்கு வச்சுட்டு இருந்த தண்ணியெல்லாம் எடுத்து முகத்துக்கெல்லாம் அப்பிக்கிட்டு கொஞ்சம் குடிச்சிட்டு வந்து அப்பயும் படுக்காருங்க. அப்பயும் தூக்கம் வரல. அதுக்கப்புறம் ஒரு 2 மணி நேரம் தூங்காமல் அங்கிட்டும் இங்கிட்டும் மூச்சு கூட விட முடியலைங்க. சளி பிடிக்க ஆரம்பிச்சிருச்சு. கை கால் அப்படியே வெட வெடன்னு சொல்லிட்டு உதற ஆரம்பிக்குதுங்க. இவர் என்ன பண்ணுறாருன்னா பயத்தில் ஒரு 3:30 மணி ஆனதும் சரி வீட்டில் மாட்டினா கூட பரவாயில்லன்னு சொல்லிட்டு போயிட்டு என்ன பண்ணுறாருன்னா வீட்டுக்கு அதாவது தட்டுறாருங்க. இவர் பனியனோட தூக்குற பழக்கம் இருக்கிறதுனால அந்த அங்கங்கே கிழிச்சிருக்கிறத பார்த்து வீட்டில் கேட்டுருவோன்னு சொல்லிட்டு தான் இவர் பயத்தில் தட்டாமே இருந்தார். வீட்டில் போய் தட்டிட்டு அவங்களோட அம்மா கிட்ட வந்து சொல்கிறாருங்க, இந்த மாதிரி எனக்கு டீ மாதிரி வச்சு கொடுங்க, எனக்கு என்னவோ தெரியல, ரொம்ப டயர்டாக இருக்குன்னு சொல்கிறாங்க. அவங்க அம்மா திட்டிக்கிட்டே என்னடா இது சும்மா அங்கங்கே பசங்களோட சேர்ந்துக்கிட்டு காலேஜ் டைமில் சுற்றிட்டு இருக்க அப்படின்னு சொல்லிட்டு திட்டிக்கிட்டே அவங்களுக்கு இந்த வரக்கசாயம் மாதிரி வச்சு கொடுக்குறாங்க, கொத்தமல்லிலாம் போட்டு. அதை வாங்கி குடிச்சிட்டு அப்பயே அவரால் முடியலைங்க. அவர் வந்து உடம்பு ஃபுல்லாக ஷேக் ஆகுது, அவருக்கும் ஃபீல் ஆகுது அது. உடனே அவங்க அம்மாவும் அவங்க பாட்டியை வந்து என்ன ஆச்சு பையனுக்குன்னு சொல்லிட்டு கை காலெல்லாம் வச்சு தேய்ச்சி பார்க்குறாங்க. அப்பயும் அவருக்கு வந்து லைட்டாக அந்த பயத்தில் வந்து உடம்பெல்லாம் உதிர்ற மாதிரியே இருக்குது. அப்புறம் பயத்திலே அவர் என்ன பண்ணுறாருன்னா மூச்சும் விட முடியல, அங்கிட்டு இங்கிட்டு நடக்க ஆரம்பிக்கிறாங்க. அவங்க அம்மாவும் பாட்டியும் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா கூடவே இருக்காங்க. அவங்க அப்பா வந்து எங்கே போயிருக்காருன்னா வேலைக்கு போயிட்டாருங்க, டிரைவர்னால வேலைக்கு போயிட்டார் அவர். அதால் இவங்க ரெண்டு பேருமே என்ன பண்ணுறாங்கன்னா பையனுக்கு வந்து பாதுகாப்பாக கூடவே, பையனா இப்படி ஆகிட்டான்னு சொல்லிட்டு கூடவே இருக்காங்க. அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் கழிச்சு அவங்களோட பாட்டி என்ன பண்ணுறாங்கன்னா அவங்களோட தோப்பையிலேருந்து திருநீர் எடுத்துட்டு வந்து நெத்தியில் பூசி விட்டு படுக்க வச்சுக்கிறாங்க மடி மேலே. அதுக்கப்புறம் அப்படி தூங்கிட்டு எழுந்து பார்க்குறாருங்க, உடம்பு ஃபுல்லாக வேர்த்து கொட்டி பயங்கரமாக காய்ச்சல் அடிக்க ஆரம்பிக்குதுங்க. காலையில் அதாவது நைட் லோடுக்கு போன அவங்க அப்பா வந்து காலையில் வந்த உடனே பையனுக்கு இப்படியெல்லாம் ஆயிடுச்சுன்னு சொல்லும் போது நைட்டெல்லாம் வந்து தூங்க முடியல, அதுவும் முட்டியெல்லாம் பயங்கரமாக வலிக்குது, ஷோல்டர்லாம் பயங்கரமாக வலிக்குதுன்னு சொல்கிறான். கேட்டால் பனைமரம் போய் நுங்கு வெட்டிட்டு வந்திருக்கான், யார் பேச்சும் கேட்காம போயிட்டு யாருக்கும் தெரியாமல் அது ஏரிக்கரையில் வெட்டிட்டு வந்திருக்கான்னு சொல்கிறாருங்க. உடனே அவங்க அப்பா என்ன பண்ணுறாருன்னா ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போகிறாருங்க. அன்றைக்கி மதியமும் அதே மாதிரி தான் உடம்பு ஃபுல்லாக வலிக்குது, கால் ஃபுல்லாக வலிக்குது, முதுகெல்லாம் அப்படியே யாரோ ரெண்டு பக்கம் சேர்ந்து புளிகிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அழவே ஆரம்பிச்சிட்டாருங்க கீழே முட்டி போட்டுக்கிட்டு. உடனே என்ன பண்ணுறாருன்னா அங்கேருந்து பக்கத்தூருங்க, பக்கத்தூரில் வந்து ஒரு வயதான பாட்டிக்கிட்ட போயிட்டு வாக்கு இந்த அருள்வாக்கு கேட்குறதெல்லாம் வழக்கங்க அந்த கிராமங்கள் சைட்லலாம். அந்த கிராமம் சைடில் போயிட்டு ஒரு பெண்மணிக்கிட்ட கேட்கும்போது அவங்க நேராக வீட்டுக்கே வந்துடுறாருங்க. வீட்டுக்கு வந்துட்டு கையில் அதாவது கொள்ளை வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு கையில் அருவாளோட வந்து அவரோட முதுகு மேலே வச்சு ஏதோ மனசுக்குள்ளேயே மந்திரம் போட்ட மாதிரி முதுகு வந்து அந்த அருவாளில் வருடி விடுறாங்க. அப்படி வருடி விடும்போது வந்து முதுகு வலியெல்லாம் அப்படியே போகிற மாதிரி ஃபீல் ஆகுதுங்க கணேசனுக்கு. அதுக்கப்புறம் கை காலெல்லாம் கழுவிட்டு ஒரு திருநீரை வந்து வச்சு விட்டு போகிறாருங்க கணேசனுக்கு. அதுக்கப்புறம் வந்து இந்த உடம்பு வலி ஃபுல்லாகவே குறைஞ்சிடுதுங்க. அதுக்கப்புறம் இவர் அந்த பக்கம் நுங்கு வெட்டுறதுக்கே போகலைங்க. அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் போனதுக்கப்புறம் மறுபடியும் ஃப்ரெண்ட்ஸ் வந்து அங்கே நுங்கு வெட்டுறதுக்கு போயிருக்காங்க. ஆனால் இவர் வந்து பயத்தில் ஏற்கனவே இப்படி ஆச்சு இல்லை, பசங்கிட்ட சொன்னாலும் நம்ப மாட்டாங்கன்னு சொல்லிட்டு பசங்கிட்ட இவர் சொல்லாமே விட்டுருக்காரு. பசங்க அதுக்கப்புறம் போயிட்டு மேலே ஏறி இருக்காருங்க ஸ்ரீதரன் வந்து. மேலே போயிட்டு அதே மட்டையை வந்து அதாவது ஒரு 3 குலை தானே வெட்டினாரு, மற்றதில் பிஞ்சாக இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு 4-5 நாள் கழிச்சு அது முத்தினதுமே இவர் நுங்கு வெட்ட போயிட்டு மட்டையை பிடிச்சி மேலேருந்து கீழே விழுந்துடுறாருங்க. கீழே விழுந்தவருக்கு கையில் வந்து ஷோல்டர் ரைட் சைடு ஷோல்டர் வந்து நல்லாவே பயங்கர அடிங்க. அப்புறம் நெஞ்சில் வந்து 2 எலும்பு வந்து கிராக் ஆன மாதிரி வந்து எக்ஸ்ரே காட்டியிருக்கு. உடனே அவர் என்ன பண்ணுறாருன்னா பயத்தில் போயிட்டு அவங்க அம்மா கிட்ட சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஸ்ரீதரன் போய் அதே மரத்தில் விழுந்து போயிட்டாம்மான்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் தான் அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க, இந்த மாதிரி ஏரிக்கரையில் வந்து ஒருத்தர் ஆடு மேய்ச்சிட்டு இருந்த ஒரு வாலிபர் வந்து என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு 15 வருஷத்துக்கு முன்னாடி நுங்கு வேணும்னு சொல்லிட்டு மேலே ஏறி நுங்கு வெட்டாருங்க. அதாவது இந்த ஆட்டுக்கெல்லாம் தலை வெட்டுறதுக்கு கத்தி வச்சிருப்பாங்க, அதை எடுத்துக்கிட்டு போய் மேலே என்ன பண்ணுறாருன்னா நுங்கு வெட்டிகிட்டே இருக்கும்போது கீழே விழுந்து தலையில் வந்து அடிபட்டு அங்கேயே இறந்துடுறாங்க. அதுக்கப்புறம் தான் அந்த பனைமரத்தை யார் யாருனாருமே கீழே விழுந்து போயிடுறாங்க. நீ வந்து உனக்கு என்னாச்சுன்னு தெரியல, ஆனால் உன் கடவுள் புண்ணியத்தால் நீ பத்திரமா வந்துட்டு அங்கங்கே கை கால் சிராயோட. அது மட்டும் இல்லாமல் உன்னை வந்து பயமுறுத்தணும் தான் அந்த ஆன்மா தான். அந்த ஆன்மாவனால தான் உனக்கு நைட் ஃபுல்லாகவே உடம்பு வலி, கை வலி, கால் வலியெல்லாம் இருந்திருக்கு. கோயிலுக்கு போனதுக்கப்புறம் தான் உனக்கு சரியாக போச்சுன்னு சொல்லி முடிச்சிருக்காங்க.